கீழே டாய்லெட்டாக இருக்குது, கொஞ்சம் தள்ளி வாங்க.
டாய்லெட்டில் ஏதோ சாப்பாடு மாதிரி.
எங்கே போகிறோம்னா இல்லை, எந்த இது ஒரு ட்ரிப்பு, one day trip போகிறோம்.
Nandi Hills.
மகனோட one day trip போகிறோம். எங்கே போகிறோம் பார்க்கலாம். சரி, என்ன நம்ம என்ன பேசுறது? ரோடு சரியில்லை, டமுக்கு டமுக்குன்னு குதிக்குது. போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம். Nandi Hills போயிட்டுருக்கோம். அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகி நல்லா இருக்குது, போகிறதுக்கே பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு.
Eucalyptus smell.
வாங்க போகலாம், வெயில் ஜாஸ்தியாக இருக்கு.
இருக்கு.
ஆ, இங்கே மேலே ஒரு டெம்பிள் இருக்கு. மேலே ஒரு டெம்பிள் இருக்கு, டெம்பிளுக்கு போகலாம். டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும் போல் இருக்கு. சிவா போலாம். பிளேசஸ் போட்டிருக்கானே மேலே, என்னன்னு தெரியலையே. சன்ரைஸ் வியூ பாயிண்ட்டு போகிறோம். இல்லை, நடந்தே தான் போகணும் போல் இருக்கு. இந்த ஹில் போயிட்டு வரும்போது பயங்கரமாக பெண்ட் எடுத்துரும் நான் நினைக்கிறேன்.
ஆமா, நடக்காம அப்புறம் உட்காந்துட்டே பார்த்து வரணும்னா ஒரு ஹில் ஸ்டேஷன் அதுக்கு தானே வர்றது. ஒரு சேஞ்சு, ஒரு ரெஃப்ரெஷிங் வேறு இல்லையா? வெயிலே இல்லை பாரு.
வாவ், நல்லா இருக்கு.
நல்லா ஒரு மனம் வந்து
ஊர்ல எல்லாம் மேலே வரைக்குமே நம்ம வெஹிக்கிள்ல போவோம். இங்க கீழே இறக்கி விட்டுட்டாங்க.
இந்த இதெல்லாம் அவ்வளோ வெஹிக்கில் விட்டான்னா என்ன ஆகுது?
ஆனா மேலே ஏற விட்டுட்டாங்க. பயங்கரமா நடக்க முடியாம போயிட்டு இருக்கேன். லைஃபாக தான் இருக்கு, ஆனால் கஷ்டமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஏறி வர்றது.
இனி போயிட்டே இருக்கும் போல் இருக்கு.
ஸ்லோவாக போகலாம்.
சரி, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க, பெயின் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
சன்ரைஸ் பாயிண்ட் ஒன்றும் வேண்டாம், இது பட்டு வரலாம்.
ஆனால் ரொம்ப நடக்க விடுறாங்கப்பா.
பிரிட்டிஷ் வரும்போது பிரிட்டிஷ் எதிர்த்து பயங்கரமாக போராடினவர்.
திப்பு சுல்தான், திப்பு ட்ராப்னு ஏதோ போகிறோம், என்ன இருக்குன்னு தெரில.
பிரிட்டிஷ் எதிர்த்து ரொம்ப போராடினவர். திப்பு சுல்தான் தானே இங்கே ரூலரு.
ஆமாம்.
அவரோட பேலஸ் இங்கே இருக்குது. சம்மருக்கு இங்கே வந்து தங்குவார்.
ஓ
அப்போ வந்து பிரிசனர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இதில் தள்ளி விட்ருவாங்க.
ஓ, மலையிலேருந்து தள்ளி விட்டுருவாரா?
இல்லை, அவர் தள்ளி விட மாட்டார்.
அவர் வேலைக்காரவங்க தான் வீரர்கள் தள்ளி விட்டுருவாங்க, தப்பு செய்கிறவங்க.
கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்கள தள்ளி விட்டுருவாங்க.
ஓ, நம்ம கவர்மெண்ட்டும் அது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், ஒழுக்கம் நல்லா தலையோங்க நம்ம நாட்டில். திப்பு ட்ராப் இங்கே தான் வந்து திப்பு சுல்தான் ஆட்சி செய்யும்போது தப்பு செய்கிறவங்களெல்லாம் தள்ளி விட்டுருவார்.
பனிஷ் த கிரிமினல்ஸ் போட்டிருக்கான் பாரு.
ஆ,
Punish the criminals convicts who are pushed to death. இருந்து கீழே தள்ளுறதா
ஓ, அப்படி இருந்து கீழே தள்ளி விட்டுருவாங்களா?
இங்கே போட்டிருக்காங்க.
நிறைய அப்படி இருக்குது. நல்லா இருக்குது கிளைமேட். கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கனால போகிறதுக்கு நல்லா இருக்கு. என்ன இங்கே லவ்வர்ஸ்க்கு பதுங்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது போல் இருக்கு. அதான் நிறைய லவ்வர்ஸாக வந்திருக்காங்க. மேலே ஏறி போகணும், என்னால் ஏற முடியுதான்னு பார்க்கணும். வாங்க ஏறி போகலாம் வாங்க. இல்லை அப்படி ஒரு வழி இருக்காது அது.
இல்லை, இங்கெல்லாம் வழி
நான் உனக்கு எப்பயுமே சேஃப்டியாக
எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு வா வா ஏறிடலாம்.
இங்கே வா, இங்கே நின்று எடுத்துக்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ரொம்ப மேலே போகலாம்.
பார்த்து நீங்கள் தான் பார்த்து ஏறணும்.
இங்கே நின்றுக்கலாம்.
அப்படி ஸ்டெப்ஸ் இருக்கா?
ஒன்றும் கிடையாது.
இப்படி தான் ஏறி போகிறாங்க எல்லாரும்.
வேலி தான், இப்படித்தான் ஏறணும். அதான் இங்கே நின்று பார்த்தா அந்த இது தெரியுது.
வேணாம்.
இங்கேருந்தே தெரியுதுல்ல. ஏடா அவ்வளோதான் போகலாம்.
அப்படியா?
ம்.
இல்லை அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காரலாமா? உடஞ்சி போயிருக்கு.
அதில் உட்கார முடியாது உடம்பு.
தாத்தா பாட்டிகளாக உட்காந்துருக்காங்க.
எடுத்தியா வீடியோ?
அம்மா ஏறுறாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஏற முடியுமா?
மேலே ஒன்றும் நான் எடுக்கிறேன். நான் வீடியோ எடுக்கிறேன். நல்லா இருக்கு.
இல்லை அப்படி ஒரு வழி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஸ்டெப்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் வரலாமா?
ஒன்றும் இங்கே வர முடியாது. ஒன்றும் இல்லை
இல்லை பாவா, அப்படி ஸ்டெப்ஸ் இருந்தால் வரலாம்.
இங்கே மேலே, ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான்.
அப்படியே உட்காருங்களா? ஃபோட்டோ எடுத்து
ஆ
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், போகலாம். எடுத்தாச்சு. இந்த ஏரியா எடுத்தாச்சு, வேறு எடுத்து
சரி, நானும் ரெடி நிற்கிறோம், நீ எடு. இது ஒரு ரிவர் ஆர்ஜின்னு சொல்லி போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும்.
போர்டில் போட்டு.
போர்டில் போட்டிருக்கோம், பார்க்கலாம்.
சன்ரைஸ் பாயிண்ட் வேண்டாம்.
சன்ரைஸ் தான் பார்த்தோமே, அங்கே போய் ஒரு இது இருக்குது, இப்படி இருக்குது.
அர்காவாத்ரி ரிவர்.
ஓ, ஏதோ இங்கே ரிவர் போட்டிருக்காங்க, ரிவர் உண்டாகிற இடம், அது போகிறோம்.
அதுதான் சன்ரைஸ்.
ஓ, வாட்டர் ரீஜன் அங்கே போகிறோம். திரும்பிட்டோம். ட்ரை ஆகிருக்கு, வாட்டர் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால ரிட்டர்ன் ஆகிட்டோம். வாட்டர் இல்லையா? வெஹிக்கிள் அலோவ் பண்ணுறதில்ல. ஹில் மேலே நம்ம ஏறி தான் போகணும்.
அந்த பக்கம் போட்டால் அது என்னன்னு போட்டுருக்காங்க.
ஸோ அந்த போர்டு பார்த்தா தெரியும் என்னன்ட்டு. அதாவது தெப்பக்குளம் என்ன இருக்குன்னு தெரியல. எல்லாம் போகிறாங்க, நாங்களும் போயிட்டுருக்கோம்.
அது என்னன்னு படிச்சுட்டு போயிடும்.
ஒர்த்தான பிளேஸ் மாதிரி தெரியல.
அவ்வளோதான் இருக்கிறது தான்.
சும்மா ஜஸ்ட் ஒரு என்னது Amrita சரோவரா?
Constructed during the Cholas rule, is popularly called Pushkarni or Amrita Sarovar, meaning lake of nectar. This square shaped tank measures 10 into 10, is built out of black stones. It has 32 steps that diminish their size as they descend. Meet at the bottom where there is a small shrine. Long ago it was used for religious purpose. Today several bird, fish in the temple.
ஹில்லை விட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கோம். இறங்கி இங்கே ரெண்டு டெம்பிள் இருக்கு, அங்கே போகிறோம். நந்தீஸ்வரா டெம்பிள்.